சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இஸ்லாம் எவ்வளவு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதற்கு நாம் சொல்லப்போகிற இந்த ஹதீத் ஒரு அற்புதமான ஹதீத். கபருடைய செய்தி தான். அதில் நமக்கு ஒரு பாடமும் நாகரிகத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன் வச்சு சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். என்ன அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவில் ஒரு தோட்டத்தின் வழியாக போகிறாங்க. அப்படியே போகிற பொழுது அங்கே அடக்கஸ்தலம், இரண்டு மரணித்தவர்களை அடக்கம் செய்திருக்கிற கபர்ஸ்தலம், அடக்கஸ்தலம் அங்கே இருக்கிறது. அதை கடந்து அப்படி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க போகிறாங்க. அப்படி அந்த அடக்கஸ்தலத்தை கடந்து போகிற பொழுது சஹாபாக்களும் கூட போகிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாங்க பெரும்பாலும் போகிற பொழுது சஹாபாக்களும் கூட இருப்பாங்க. அப்போ கடந்து அப்படி போகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க நிற்கிறாங்க. அப்படியே அந்த அடக்க ஸ்தலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதே அந்த இடத்துல கடந்து போகிற நேரத்தில் நிற்கிறாங்க. நின்று சொல்கிறாங்க, இப்போது ஒரு ரெண்டு அடக்க ஸ்தலத்தை நாம் கடந்து வந்தோம். அந்த ரெண்டு அடக்க ஸ்தலத்தில் ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க. கபரில் ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார் ரசூலல்லாஹ், யார் அவங்க, எதற்காக வேண்டி வேதனை செய்யப்படுறாங்க, என்ன த ஏன் தண்டனை அவங்களுக்கு? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுஅஸிபானி, அவங்க ரெண்டு பேரும் தண்டனை வேதனை கொடுக்கப்படுது. வமா யுஅஸிபானி ஃபீ கபீரின், பெரிய பாவங்களை செஞ்சாங்களா அப்படின்னு சொன்னா பெரிய பாவம்லாம் ஒன்றும் செய்யலை, பெரிய பாவம்லாம் ஒன்றும் செய்யலை, அவங்க செஞ்சது ரொம்ப லேசான விஷயம், அதற்கான தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. சஹாபாக்கள் பயத்தோடு அச்சத்தோடு யார் சொல்றதா என்ன அப்படி கேட்குறாங்க. அவ சொல்றாங்க, சும்மா கால பலா கான அஹதுமா லா எஸ்தத்திரு அம் மின் பௌலிஹி. ஒன்றும் இல்லை, அவர் சிறுநீர் கழித்தார். ஒருத்தர் வந்து வேற ஏன் செய்யப்படுறாருன்னா அவர் சிறுநீர் கழித்தார். சிறுநீர் கழிக்கிற பொழுது தன்னுடைய மறைவிடங்களை மறைத்து கொள்ளாமல் துணியை மேலே தூக்கிக்கிட்டு அப்படியே எல்லோரும் பார்க்கும்படியாக சிறுநீர் கழித்தார்.
இன்னைக்கு நம்ம தெருக்களில் ரோடுகளில் போகும்பொழுதே பார்ப்போம், தெருவோரங்களில் நின்று கொண்டே சிறுநீர் கழிக்கக்கூடிய ஆண்களையும் பார்க்கிறோம். சில நேரில் சில நேரங்களில பெண்களையும் நின்று கொண்டே அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய கிருபையினால இஸ்லாமிய பெண்கள் அப்படி இல்லை. சிறுநீர் கழிக்கக்கூடிய நாகரிகம் தெரியாத அந்த பெண்கள் அவங்களுக்குடைய அந்த சூழ்நிலை எங்க போறதுன்னு தெரியாம என்ன செய்றாங்கன்னு சொன்னா அப்படியே நின்று சிறுநீர் கழித்து விட்டு போகிறதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறைக்கல, நீங்க மறைவா இருந்து சிறுநீர் கழிக்கல அப்படின்னு சொன்னா தண்டனை கபூர்ல வேதனை செய்யப்படும். பாருங்க, ஒருத்தர் வேதனை செய்யப்படுகிறார், வேற ஒண்ணும் செஞ்சிடல. அவரு சிறுநீர் கழிக்கிற பொழுது தன்னுடைய ஆடையை மறைவிடத்தை மறைக்காமல் மேலே உயர்த்தி விட்டார். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு ரெண்டாவது சொல்ற, கானல் ஆஹரு எம்ஷி பின் நமீமத்தி. அவர் இன்னொருத்தர் யாருன்னு சொன்னா கோல் சொல்லி திரிந்து கொண்டே இருப்பார். இங்க இருக்கிறத அங்க சொல்லுவார், அங்க இருக்கிறத இங்க சொல்லுவாரு, கூட நண்பராகவும் பழகிக்குவாரு, அவர்கிட்ட செய்தியை வாங்கி கொண்டு போய் இன்னொருத்தர கொடுப்பாரு. இப்படி கோல் சொல்லுகிற பழக்கம், அந்த கோல் சொல்லுகிற பழக்கத்தினால் அவருக்கு வேதனை செய்யப்படுகிறது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரெண்டுக்கு ரெண்டு பேருக்கான தண்டனையை சொன்னாங்க. இது புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இருநூத்தி பதினாறு அப்படிங்கிற எண்ணில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல முஸ்லீம்லையும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது எண்ணில பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த ஹதீஸினுடைய ஒரு சின்ன மாற்றமாக இன்னொரு அறிவிப்புல அந்த சிறுநீர் கழிக்கிற விஷயத்துல இன்னொரு செய்தியும் சொல்லப்படுது. என்னன்னு சொன்னா, அந்த முதலாம் அவர் அந்த சிறுநீர் கழித்தார் அல்லவா, அவருடைய விஷயத்துல என்னன்னு சொன்னா, கானல் ஆகரு லா யஸ்தன்சிஹு மினல் பௌலி, சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யல, சரியா சுத்தம் செய்யல, சரியா அந்த சிறுநீர் கழிக்கிற விஷயத்தை சரியா சுத்தம் செய்யாம சொட்டுக்கள் விழு விழுகிற பொழுதே அப்படியே எந்திரிச்சு வந்துட்டார். இது நாகரிகத்தினுடைய ஒரு செய்தி. இன்னைக்கு எத்தனை விதமான பாக்டீரியாக்கள், கிருமிகள், நோய்கள் பரவுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அதன் மூலமாக சிறுநீர் மூலமாக கிருமிகள் பரவுகிறது அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு அறிவியல் பூர்வமா எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிற செய்தி. அதான் தான் ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொன்னாங்க, இது விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்குங்க, இந்த உலகத்திலையும் கவனமா இருங்க, கபூர்லையும் அதற்கான தண்டனை இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, நம்முடைய இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஒண்ணு, சிறுநீர் கழிக்கிற விஷயத்துல தன்னை முழுமையாக மறைத்துக் கொள்வது, முழுமையா துணியை தூக்கிடாம. ஒரு ஹதீஸ்ல சொல்லப்படுது, வானவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கண்காணிக்கிறாங்க. வானவர்கள் கண்காணிக்கிறாங்க, கண்காணித்துக் கொண்டு இருக்கக்கூடிய வானவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கண்காணிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, அவர் தன்னுடைய கழிவறைக்கு போகிற பொழுது, சிறுநீருக்கோ அல்லது மற்ற வேற வேற கழிவறைக்கு போகிற பொழுது அமரு அமரும் பொழுதுதான் தன்னுடைய துணியை உயர்த்த வேண்டும், தன்னுடைய கீழாடையை உயர்த்த வேண்டும். நின்றுகிட்டு இருக்கும் பொழுதே கீழாடையை உயர்த்தி விட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்புறமே பொறுமையா அப்படி அமராமல், ஏன்னு சொன்னா மலக்குகள் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து அது விஷயத்துல கவனமாக இருக்கணும். அமருகிற பொழுது தன்னுடைய நம் மறைவிடத்தில் இருந்தாலும் கூட அமருகிற பொழுதுதான் தன்னுடைய கீழாடையை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிற செய்தியை பார்க்கணும். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே அது போன்ற சின்ன சின்ன விஷயங்களில் கூட கவனம் எடுத்து நாகரீகமாக வாழக்கூடிய நல்லவர்களாகவும், அதே போல கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நல்லவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. குறிப்பாக கோல் சொல்லுகிற விஷயத்திலே மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும் என்பதும் அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாப்பதற்கும் நல்ல சந்தர்ப்பத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.